ஆதித்தொழாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று எப்பொழுதும் பகவானுடைய அதரங்களை சேவித்து கொண்டே நமது பொழுதை கழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட குலசேகராழ்வானுடைய திருநட்சத்திரம் மாசி மாசத்தில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வர இருக்கிறது. வருகிற ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவருடைய பிறந்த நட்சத்திரத்தை முன்னிட்டு அவருடைய திருநட்சத்திர வைபவம் வர இருக்கிறது. அப்படிப்பட்ட குலசேகராழ்வானுடைய அவதார சிறப்பு என்ன, அவர் எவ்வாறு பகவானிடத்திலே ஆழங்கால் பட்டிருந்தார், பகவானை எப்படியெல்லாம் சேவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தார், அடியவர்களிடத்திலே என்ன விதமான அன்பையும் பக்தியையும் கொண்டிருந்தார் என்பதையும், இராமாயணத்தை எவ்வாறு அவர் உள்ளன்போடு உணர்வுபூர்வமாக கேட்டு மகிழ்ந்தார் என்பதையும், அவர் சேவித்த பாசுரங்களுடைய சிறப்பு என்ன என்பதை பற்றியும் தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். முன்பு காலத்தில் சேர நாட்டில் கொல்லி நகரை தலைநகராக கொண்டு திருடவிருதன் என்கிற ஒரு மன்னன் அரசாண்டு வந்தான். அவருக்கு பகவானுடைய கிருபையினாலே அவர் அணிந்திருக்கக்கூடிய கௌஸ்துபமணியின் அம்சமாக குலசேகர ஆழ்வார் மகனாக வந்து பிறக்கிறார். பிறந்தபோது தன்னுடைய குழந்தையினுடைய முகப்பொலிவையும் பகவானிடம் பகவானுடைய கிருபா கடாட்சம் அவரிடத்திலே நிறைந்து இருப்பதையும் கண்ணுற்ற திருடவிரதன் குலசேகரன், நமது குலத்துக்கே விளக்காய் விலக விளங்கப் போகிறவன் என்று குலசேகரன் என்று பெயரிட்டு ஒரு மன்னனுக்குண்டான சகலவிதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்து வளர்த்து கொண்டு வருகிறார். ஒரு குறிப்பிட்ட வயது வருகிற போது குலசேகரனை அந்த நாட்டுக்கு இளவரசனாக முடிசூடுகிறார். இளவரசனாக பொறுப்பேற்ற குலசேகரன் மற்ற பக்கத்து தேசங்களையெல்லாம் வெற்றி கொண்டு ஒரு சிறிய அரசராக இருந்த தன்னுடைய நிலையை ஒரு பேரரசரான நிலைக்கு மாற்றிக்கொண்டு ராஜ்ய காரியங்களை செய்து கொண்டு வருகிற போது அவருடைய தகப்பனான ஆன திருடவிரதன் தன் மகனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு வானப்பிரஸ்தம் சென்று விடுகிறார். தன்னுடைய தந்தையினுடைய பிரிவை பொறுக்க முடியாமல் இருந்தாலும் கூட அரசனுக்கான கடமையை செய்ய வேண்டும் என்று அவர் அந்த நாட்டை சிறப்பாக பகவானுடைய அனுகிரகத்தாலே ஆட்சி செய்து கொண்டு வருகிறார். அவர் மன்னனாக இருந்தாலும் கூட அவருடைய மனம் முழுமையும் மறுமைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், இப்போது மன்னனாக வாழ்கிறோம் என்ற மகிழ்வை மட்டும் நினைக்காமல் நமது காலத்திற்கு பின்னே நம்முடைய மோட்சத்திற்கான வழிகளை நாம் எதை எதை மேற்கொள்ள வேண்டும் என்று எந்த நேரமும் ஞானிகளிடத்திலே அமர்ந்து அவர்களிடத்திலே வேத சாஸ்திரங்களையும் இதிகாச புராணங்களையும் மிக சிறப்பாக கற்றுக்கொண்டு வந்தார். அவர் மனம் முழுமையும் பகவானுடைய வழிபாட்டிலே ஈடுபட்டிருந்தது என்ற ஒரு சிறந்த வைணவ அடியாராக இருந்தார். அப்படிப்பட்ட குலசேகர ஆழ்வார் சில நேரங்களிலே ஸ்ரீரங்கத்திற்கு யாத்திரையாக போக வேண்டும் என்று புறப்படுவார். அப்படி புறப்படுகிற போது அவரை சார்ந்திருக்கிற மந்திரி பிரதானிகள் பகவான் மேலே அளவு கடந்த பக்தி கொண்ட நமது மன்னன் ஸ்ரீரங்கத்திற்கு சென்றாரானால் மீண்டும் இங்கே ராஜகாரியங்களை கவனிக்க வரமாட்டார் என்று நினைத்து அவரை ஒரு நாளும் ஸ்ரீரங்கத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய காரியத்தை செய்வார்கள். அது எவ்வாறு செய்வார்கள் என்றால், குலசேகர ஆழ்வார் அடியவர்களுக்கு ததியாராதனை என்று சொல்லப்படக்கூடிய உணவு அளிப்பதிலே மிகவும் ஆர்வமுடையவர். இன்றைய தினத்தில் ஸ்ரீரங்கம் போக வேண்டும் என்று முடிவு செய்தால் அன்றைய தினத்தில் ஆயிரக்கணக்கான வைணவர்களை அரண்மனைக்கு வரவழைத்து அவர்களுக்கு பிரசாதம் மாத்த செய்து விடுவார்கள். இதை இந்த கைங்கரியத்தில் ஈடுபட்ட குலசேகர ஆழ்வார் ஸ்ரீரங்கத்துக்கு போக வேண்டிய காரியத்தை நிறுத்தி விடுவார். இவ்வாறு பலமுறை ஸ்ரீரங்கத்திற்கு அவர் செல்லக்கூடாது என்று தடுத்த காரியம் அவருடைய வாழ்நாளிலே நடந்திருக்கிறது. அதற்கு மேலே அடியவர்களிடத்திலே அளவுக்கு அதிகமான அன்பை உடையவராக குலசேகர ஆழ்வார் இருந்ததுனால அரண்மனைக்குள்ளும் அரசவைக்குள்ளும் வைணவர்கள் எந்த நேரமும் உள்ளே வந்து செல்லலாம் என்ற ஒரு விதியை வகுத்திருந்தார். அவ்வாறு வைணவர்கள் நினைத்த மாத்திரத்திலே மன்னனை சந்திப்பதும் அரண்மனைக்குள்ளே வருவதும் அரசவையிலே வருவதும் அங்கே இருக்கிற அரசு சார்ந்த நிர்வாகிகளுக்கு பிடிக்காததுனால இவர்களை தடுப்பதற்கு ஒரு உபாயம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு என்ன செய்கிறார் என்றால், ஒரு ராமநவமி தினத்திலே பகவானுக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிற போது அவர் அணிந்திருந்த விலை உயர்ந்த ரத்தன மாலையை எடுத்து ஒளித்து வைத்து விடுகிறார்கள் அதிகாரிகள்.
மன்னனிடத்திலே பகவானுடைய ஸ்ரீராமனுடைய முத்து மாலை நவரத்ன மாலைகள் எல்லாம் களவு போய்விட்டது என்ற ஒரு செய்தியை சொல்லுகிற போது உடனடியாக களவாடியவர்களை கைது செய்ய வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், நாங்கள் விசாரித்து பார்த்த அளவிலே இங்கே வரக்கூடிய வைணவர்கள்தான் யாராவது எடுத்து சென்றிருக்கலாம் என்ற ஒரு செய்தியை மன்னனிடத்திலே தெரிவிக்கிற போது இந்த வார்த்தையை கேள்வியுற்ற குலசேகர ஆழ்வார் தன் காதுகளை மூடிக்கொண்டு, இவ்வளோ பெரிய அபச்சாரத்தை பகவானுடைய அடியவர்கள் மேலே சுமத்துகிறீர்களே, இதெல்லாம் நியாயமே இல்லாத விஷயம். வைணவ அடியார்கள் பணம் பொருள் இவற்றுக்கு ஆசை கொள்ள மாட்டார்கள், பகவானிடத்திலே ஆசை கொண்டிருப்பார்கள் என்பதுதானே உண்மை. இதை நானே நிரூபிக்கிறேன், இதற்கு விசாரணையே தேவையில்லை என்கிற நிலையில ஒரு உத்தரவை இடுகிறார். ஒரு குடத்திலே கடுமையான விஷம் பொருந்திய கருணாக பாம்பை உள்ளே விட்டு எடுத்து வர வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். அப்படி அதிகாரிகள் எடுத்து வருகிற போது குலசேகரால் என்ன செய்கிறார்? ஒரு சத்தியம் செய்கிறார். வைணவ அடியார்கள் பகவானுடைய ஆபரணத்தை களவாடி இருக்க மாட்டார்கள் என்பதை நிரூபிக்க நான் என்னையே பரிசோதனைக்கு உட்படுத்துகிறேன் என்று தெரிவித்து, கடுமையான விஷம் நிறைந்த இந்த குடத்துக்குள்ளே என் கையை நான் நுழைக்கிறேன். வைணவ அடியார்கள் களவாடவில்லை என்பது உண்மையானால் இந்த கருணாகம் என்னை தீண்டாமல் போகட்டும், அவர்கள் திருடியிருந்தால் இந்த கருணாகம் என்னை தீண்டட்டும் என்று சபதம் செய்து தன்னுடைய கையினை அந்த குடத்திற்குள்ளே விடுகிறார். சத்தியத்துக்கு கட்படு கட்டுப்படக்கூடிய சர்ப்பமான அந்த கருணாகம் குலசேகர ஆழ்வாரை தீண்டவில்லை. அந்த நிகழ்ச்சி மூலியமாக வைணவ அடியார்களுடைய சிறப்பு என்ன, அவர்களுடைய நேர்மை என்ன, அவர்களுடைய மேன்மை என்ன என்பதை தனது மூலியமாகவே குலசேகர ஆழ்வார் நிரூபித்திருக்கிறார். இதைத்தான் அவருடைய தனியனை பற்றி சொல்லுகிற போது, ஆரம் கெட பரநண்பர் கொள்ளாரென்று அவர்களுக்கு வாரங்கொடு குடம்பாம்பிற் கையிட்டவன் யாரு? மற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லிகாவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே என்று நாட்டுக்கே மன்னனாக இருக்கக்கூடிய குலசேகர ஆழ்வார் அடியவர்களுடைய நேர்மையை நிரூபிப்பதற்காக தன்னுடைய கையை அந்த விஷப்பாம்பு நிறைந்த குடத்திலே இட்டார் என்று அவர் அடியவருடைய மேன்மையை வெளிப்படுத்துகிறார். அதற்கு மேலே குலசேகர ஆழ்வார் ராமாயணத்தை கேட்கிற போது எந்த அளவிலே கேட்பார் என்று நாம் பார்க்கிறோம். நாமெல்லாம் பகவானுடைய சரிதைகளை கேட்கிற போது கதையாக கேட்கிறோம், காலட்சேபமாக கேட்கிறோம். என்றோ ஒரு காலத்தில் நடந்ததை இன்று நாம் கேட்கிறோம் என்று நினைவோடு கேட்கிறோம். ஆனால் இதிலிருந்தெல்லாம் முற்றிலும் வேறுபட்டவர் குலசேகர ஆழ்வார். அவர் தினந்தோறும் ராமாயண காலட்சேபம் தன்னுடைய அரண்மனையிலே கேட்கக்கூடியவர். அப்படி கேட்கிற போது எந்த நினைவோடு என்று கேட்பார் என்பதற்கு சில உதாரணங்களை நாம் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. ராமாயணம் நடைபெற்ற காலத்திலே சூர்பனகை மூக்கறுக்கப்பட்ட நிலையிலே ராமனை பழிவாங்குவதற்காக கணக்கற்ற ராட்சசர்களை அனுப்பி ராமனோடு சண்டை செய்த செய்யார். அப்போது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அசுரர்கள் வருகிற போது ராமன் ஒருவர் தனியாக நின்று அங்கே போரிட்டார் என்ற ஒரு நிகழ்ச்சி வரக்கூடிய ஒரு சம்பவத்தை அந்த ராமாயண காலட்சேபம் செய்யக்கூடிய அதிகாரி குலசேகர ஆழ்வார் இடத்திலே சொல்லிக் கொண்டு வருகிறார். இதை கேட்ட குலசேகர ஆழ்வார், ராமாயணம் நமது காலத்திற்கு முன்னே எப்போதோ நடைபெற்றது, அந்த ஆபத்திலிருந்தே ராமன் வெளியேறிவிட்டார் என்பதையெல்லாம் மறந்து அந்த கதை கேட்டு கொண்டிருக்கிற நேரத்திலே இப்போது ராமர் ஆபத்திலே இருக்கிறார், அவர் ஆபத்திலே இருக்கிற போது நாம் இங்கே ராஜ்ய காரியம் நடத்துவது சரியில்லை என்று நினைத்து உடனடியாக தனது சேனையெல்லாம் தண்டகாரண்யத்தை நோக்கி புறப்படட்டும் என்று உத்தரவிட்டு படை நடத்தி கிளம்பி போகிறார். ராமன் ஆபத்தில் இருக்கிற போது நாம் உதவ வேண்டாமா என்ற நினைவோடு அங்கே புறப்பட தயாராகிறார் குலசேகர ஆழ்வார். இதை பார்க்கிற அந்த ராம ராமாயணம் காலட்சேபம் செய்யக்கூடிய அதிகாரி இவரை எப்படியாவது தடுத்து தடுத்து நிறுத்தியாக வேண்டுமே, என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து ஒரு யோசனையை செய்கிறார். அப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அசுரர்களை எல்லாம் ராமன் ஒருவரே தனியாக நின்று அனைவரையும் கொன்று முடித்தார். கொன்று முடித்துவிட்டு சீதா பிராட்டியின் போய் முன்னே நின்றார். சீதா பிராட்டி யுத்தத்திலே ஏற்பட்ட களைப்பெல்லாம் தீரும் வண்ணம் ராமனை கட்டித் தழுவி ஆலிங்கனம் செய்து செய்து மகிழ்ச்சி அடைய செய்தார் என்று சொன்ன மாத்திரத்திலே தான் குலசேகர ஆழ்வார் நிதானத்திற்கு வருகிறார். ஓ, ராமனுடைய ஆபத்து நீங்கிவிட்டதா, நாம் அங்கே உதவிக்கு செல்ல வேண்டியது இல்லையா என்று நினைத்து படைகளை எல்லாம் திரும்பி பாசறைக்கு செல்ல உத்தரவிடுகிறார். இந்த ராமாயணத்தை இவ்வளவு ஆழங்கால் பட்டு இவ்வளவு உண்பன்பு உள்ளன்போடு கேட்கக்கூடிய நிலையிலே கேட்டவர் குலசேகர ஆழ்வார். அதனால இந்த சம்பவத்திற்கு பிறகு குலசேகர ஆழ்வாருக்கு ராமாயணத்தை சொல்லக்கூடிய அந்த காலட்சேப அதிகாரி ராமனுடைய வீரதீர பராக்கிரங்களை விரிவாக சொல்லுவார். அவர் துன்பத்திலே துயரத்திலே இருக்கிற நிகழ்வுகளை சற்று சுருக்கி அதிலே இருந்து கடந்து சென்று விடுவார் என்ற நிலையை சொல்லி கொண்டு வருகிறார். இப்படி சொல்லி கொண்டு வருகிற போது ஒரு நாள் அந்த க ராமாயணம் காலட்சேபம் செய்யக்கூடிய அதிகாரி வர முடியாத நிலை ஏற்பட்டு தன்னுடைய மகனை ராமாயண காலட்சேபத்துக்கு அனுப்புகிறார். குலசேகர ஆழ்வாருடைய தன்மை தெரியாத அந்த காலட்சேப அதிகாரியின் மகன் சீதா பிராட்டியை ராவணன் கவர்ந்து இலங்கைக்கு சென்று விட்டான் என்ற செய்தியை மிக விஸ்தாரமாக சொல்லிவிட்டார். இதை கேட்ட குலசேகர ஆழ்வார், பிராட்டியை ராவணன் சிறைபிடித்து செல்வதா, அதை நான் பார்த்து கொண்டு இருப்பதா என்று முடிவு செய்து உடனடியாக சேனைகள் எல்லாம் புறப்படட்டும் என்று கடற்கரை சாலைக்கு செல்லுகிறார். அங்கே சென்று கடலிலே இறங்கி நீச்சல் அடித்து இலங்கைக்கு செல்ல தயாராகிறார். இப்போது மன்னனை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி அங்கே யாருக்குமே இல்லை. யார் தடுத்து நிறுத்த முடியும்? அங்கே பகவானும் பிராட்டியும் ராமன் லட்சுமணன் கோலத்திலே எழுந்தருளி அந்த சேதுகரையிலே குலசேகர ஆழ்வாருக்கு காட்சி கொடுத்து, குலசேகரனே, எங்களுடைய ஆபத்து நீங்கிவிட்டது, சீதையை மீட்டு விட்டேன், ராவணனை சம்ஹாரம் செய்து விட்டேன், நாங்கள் இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நீ திரும்பி உன் நாட்டிற்கு செல் என்று சொல்லக்கூடிய அளவில் பகவானே காட்சி கொடுத்து குலசேகர ஆழ்வாரை தடுத்து நிறுத்தி மீண்டும் அவருடைய நாட்டிற்கு அனுப்பி வைத்தார் என்று பார்க்கிறோம். ஆக பகவானுடைய சரிதத்தை கேட்கிற போது எந்த ஆர்வத்தோடு நாம் கேட்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தவர் குலசேகர ஆழ்வார். அதற்கு மேலே இந்த குலசேகர ஆழ்வார் ராமாயணத்தின் மீது ஈடு ஈடுபட்ட அந்த பக்தியின் பெருக்கினாலே ராமாயணத்தை பத்தே பாசுரங்களிலே சுருக்கமாக பாடி கொடுத்திருக்கிறார். அவருடைய பெருமாள் திருமொழியிலே பத்தாம் திருமாய்மொழியில் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். அங்கநெடு மதில்புடை சூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கநடு கருமுகிலை ராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தனை என்றுகளோ கண்குளிர கலிக்கும் நாளே என்று தொடங்கி பத்தே பாசுரத்திலே ராமன் அவதார நிகழ்ச்சி தொடங்கி அவர் அவதாரத்தை முடித்து மீண்டும் பரமபதத்திற்கு ஏறக்கூடிய நிலை வரை பத்தே பாசுரத்தில் ராமாயணத்தை சுருக்கமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றும் நமது இல்லங்களிலே ராமாயண காதையை முழுமையாக அனுஷ்டிக்க முடியாதவர்கள் குலசேகர ஆழ்வார் அருளி செய்த இந்த பத்து பாசுரங்களை நாம் தினந்தோறும் நமது இல்லத்திலே சேவித்து வந்தோமானால் ராமாயணம் முழுமையும் சேவித்த ஒரு பாக்கியம், ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. இவ்வாறு அடியவர்களுடைய அவருக்கு இருந்த பக்தி, பகவானிடத்திலே அவருக்கு இருந்த பக்தி, ராமாயணத்திலே அவருக்கு இருந்த ஈடுபாடு, இதையெல்லாம் நாம் இப்போது பார்க்கிறோம். நிறைவாக அவர் நம்ம அடியவர்களுக்கு சொன்ன மிகப்பெரிய ஒரு கருத்தாக என்ன இருக்கிறது என்று பார்க்கிற போது என்ன நினைக்கிறார்? செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று எந்த நேரமும் உன்னை சேவித்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் நீ எங்களுக்கு தர வேணும் என்று பகவானிடத்திலே பிரார்த்திருக்கிறார். இந்த பக்தியின் மே மேம்பாட்டினாலே பெருமாள் திருமொழி என்கிற ஒரு பிரபந்தத்தை அவர் அருளி செய்து பகவானிடத்திலே எவ்வாறு நாம் பக்தி கொள்ள வேண்டும், பகவானிடத்திலே நாம் எவ்வாறு நம்பிக்கை வைக்க வேண்டும், அப்படி நம்பிக்கை வைத்தால் அவர் நமக்கு செய்யக்கூடிய நன்மைகள் என்ன, நாம் பகவானிடத்தில் ஈடுபடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன போன்ற பலவிதமான நல்ல கருத்துக்களை, சத் விஷயங்களை குலசேகர ஆழ்வார் இந்த பாசரம் மூலமாக நமக்கு தெரிவித்திருக்கிறார். ஆகவே வருகிற ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாசி புனர்பூசம் நட்சத்திரத்தன்று வரக்கூடிய குலசேகர ஆழ்வானுடைய திருநட்சத்திரத்தை நாமும் நம்ம அருகிலே இருக்கக்கூடிய சன்னதிகளிலே கொண்டு கொண்டாடி அவர் ராமாயணத்தில் எப்படி ஈடுபட்டாரோ அந்த ராமாயண ஈடுபாட்டை நாமும் பெற்று அவர் காட்டிய வழியிலே சென்று நாம் நல்கதையை அடைய வேண்டுமா என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.